Thank you universe, thank you universe, thank you universe. யார்கிட்டயாவது போய் நம்ம எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஏதோ இருக்கேன், ஏதோ லைஃப் போயிட்டுருக்குது, ஏதோ கடவுள் புண்ணியத்தில் போகுது, அது பாட்டுக்கு ஓடுது, நானும் ஓடிட்டுருக்கேன், இப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் கண்டிப்பாக அப்படி சொல்லாதீங்க. யாராவது நீங்கள் எப்படி இருக்கேன்னு கேட்டால் சூப்பராக இருக்கேன், நல்லா இருக்கேன், செம்ம ஹாப்பியாக இருக்கேன், குடும்பத்தோடு ஹாப்பியாக என்னோடய லைஃப்பை நான் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள். யார் கேட்டாலும் எத்தனை தடவை கேட்டாலும் சொல்லுங்கள். சில பேர் வீட்டில் கஷ்டம் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. ஆனால் நீங்கள் சொல்லுங்கள், சும்மா ஜஸ்ட்டு பொய்யை சொல்லுங்கள், அது நடக்கும், கண்டிப்பாக நடந்தே தீரும். அதை யாராலும் மாற்ற முடியாது. ஸோ நம்ம என்ன திங்க் பண்ணுறோமோ அதுதான் நமக்கு பிரபஞ்சம் கொடுக்கும். நம்ம பாசிட்டிவாக பேசினா பாசிட்டிவாக கொடுக்கும், நெகட்டிவாக பேசினா நெகட்டிவாக கொடுக்கும். அடுத்தவங்களை பார்த்து நம்ம நினப்போம், அவங்க காரில் போகிறாங்க நம்ம போக முடியலையே, அவங்க சினிமாவுக்கு போகிறாங்க நம்ம போக முடியலையே, அவங்க நல்லா ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றாங்க நம்ம சாப்பிட முடியலையே, நம்ம முடியலையே இல்லையே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு அதுதான் நடக்கும். அவங்க நல்லா இருக்காங்க நல்லா இருக்காங்கன்னு சொன்னால் அவங்க நல்லா தான் இருப்பாங்க. அவங்க வீடு வாங்கிட்டாங்க நானும் வீடு வாங்கிடுவேன் அப்படின்னு பாசிட்டிவாக நினைங்க. பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள், பாசிட்டிவாக பேஸ் பண்ணுங்கள். முதல்ல நம்ம நம்மளை பாசிட்டிவாக வச்சுக்கணும். நம்ம பேசுகிறதையும் பாசிட்டிவாக பேசணும். அப்போ தான் நமக்கு பிரபஞ்சம் உதவி செய்யும். ஓகே, இன்றைக்கி வந்து சில வேர்ட்ஸ் நம்ம சேன் பண்ணலாம், பாசிட்டிவ் அஃபர்மேஷனை சொல்லலாம். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் டெய்லி சொல்லுங்கள். நான் வந்து ஷார்ட்ஸில் போடுறேன், அதை நீங்கள் ஸ்க்ரீ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் நான் அப்லோட் பண்ணுவேன், நீங்கள் வந்து அது கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஹாப்பியாக இருங்க. உங்களுக்குள்ளேயே நீங்கள் பாசிட்டிவாக பாசிட்டிவ் அஃபர்மேஷனை நீங்களே சொல்லலாம். இதை கேட்குறனால நீங்கள் கேட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்களே மேக் பண்ணியும் நீங்கள் சொல்லிக்கலாம். இப்போ என் கூட சேர்ந்து நீங்களும் சேன் பண்ணுங்கள். நான் சிறப்பானவன் தான், நான் மகிழ்ச்சியானவன் தான், நான் சிறப்பானவன் தான், நான் மகிழ்ச்சியானவன் தான், நான் அறிவாளிதான், நான் ஆரோக்கியமானவன் தான், நான் அறிவாளிதான், நான் ஆரோக்கியமானவன் தான், நான் மிகப்பெரிய செல்வந்தன் தான், நான் பிரபஞ்சத்தின் ஆசி பெற்றவன் தான், நான் பிரபஞ்சத்தின் ஆசி பெற்றவன் தான், நான் இறையருள் பெற்றவன் தான், நான் இறையருள் பெற்றவன் தான், நான் நேர்மறையானவன் தான், நான் நல்ல எண்ணம் கொண்டவன் தான், நான் நல்ல எண்ணம் கொண்டவன் தான், நான் அன்பானவன் தான், நான் அன்பானவன் தான், நான் புத்திசாலிதான், நான் அதிர்ஷ்டசாலிதான், நான் அதிர்ஷ்டசாலிதான். இதை திரும்ப திரும்ப எத்தனை முறை வேணாலும் சொல்லுங்கள். மினிமம் ஒரு த்ரீ டைம்ஸ் ரீட் பண்ணுங்கள். ஜஸ்ட் எழுதி வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு எழுதி வச்சுட்டேன்னா அதே வார்த்தையை நம்ம திரும்ப திரும்ப சொல்லலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு திரும்ப திரும்ப சொல்லிட்டுருங்க. இந்த வீடியோ பார்த்தா அனைவருக்கும் என்னோட கோடான கோடி நன்றி. Thank you universe, thank you universe, thank you universe. ஓம் நற்பவி.